Hello friends, welcome to Karikanchi.
நல்லா மைல்டு ஸ்பைசி ஜூஸியான சிக்கன் கூட அங்கங்கே கடிப்படுற தேங்காய் சில்லு, அந்த தேங்காய் சில்லுலேருந்து வர்ற பால் அப்படியே அருமையாக சாப்பிடலாம். அவ்வளோ அருமையான பள்ளிபாளையம் சிக்கன் எல்லா டைப் ஆஃப் வெரைட்டி ரைஸ் சாதத்தோட ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பள்ளிபாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு.
இப்போது பள்ளிபாளையம் சிக்கன் செய்கிறதுக்கு ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, விதை எடுத்த காஞ்ச மிளகா ஒரு 6 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். லைட்டாக வதக்கிக்கோங்க. இந்த காஞ்ச மிளகா காரம் வந்து இந்த எண்ணெயில் நல்லா இறங்கணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட சிக்கனை சேர்த்துடலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், தேவையான அளவு உப்பு. நமக்கு சிக்கன்லேருந்தே கொஞ்சம் தண்ணி வரும், ஸோ அதனால் பார்த்து தண்ணி சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டு லைட்டாக வதக்கிட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு சிக்கனை குக் பண்ணி எடுத்துடலாம். சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 4 தேங்காய் பத்தை ஆட் பண்ணிக்கிறேன். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி. நமக்கு அருமையாக பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அன்போடு சமைச்சு அருமையாக சாப்பிட்லாம் வாங்க.
Thanks for watching this video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.